அச்சா மட்டும் அச்சான்றீங்க. ஒரு மட்டும் மன்னரை சந்திக்க வேண்டும்.
ஓடி ஓடி உழைக்கணும். இவங்களுக்கெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. டேய், வாடாங்க. டான்ஸ், ஆடல், பாடல். டேய், நான் என்ன சொன்ன கட்டளை? தளபதி கருணாகன் எங்கடா?
ஆமா ஐயா வந்து கொண்டு
இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் எவ்வித குறையில்லாமல் சீர திருமண ஆட்சி மன்னர்களை மலர்போ நீங்கள்
பேசும் ஆற்றலிலே இருக்கும் அந்த நற்பண்புகள் குணத்திலே இல்லை. நாட்டிலே எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை.
சிரிக்காதடா தேவடியா பையா, சூத்து வழியா.
எல்லாம் சுமார் சோமே ரத்தம் அது போதும்.
வாய் வச்சு சும்மா மன்னா,
தளபதியாரே, நாட்டிலே எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, தீவைப்பு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது.
நான் இருக்கும் போதேவா
உன்னால் தான் இந்த தொல்லை என்று எல்லோரும் புகார் மனு தந்திருக்காங்க. முதல்ல கொடுத்தது யார் தெரியுமா? இருக்கிற மாதிரி குண்டு
என் மேல நீ புகார் கொடுத்துக்கிட்டு? டேய்
உண்மையா இல்லைன்னு கேளு. அடிக்கிட்டு மனசு.
ஏண்டா என் மேல நீயா புகார் கொடுத்துக்கிற?
என்னங்க நாங்க இருக்க சொல்ல கொலை நடக்குதா?
கொலை.
நாங்கனா யாரா?
தேவடியா பையா சொல்லாண்டா,
வாங்கி சாப்பிட்றான்.
அங்க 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 அங்கடா அல்சர்ல கேக்குதுடா அது.
டேய் கொலை எப்படி இருக்குது?
நாம கண்ணாலே பார்த்ததே கிடையாது.
கொலை அது எப்படி இருக்கும்?
அதானே உனக்கு.
கற்பழிப்பா எப்படி இருக்கும் அதெல்லாம்?
அதான் உனக்கு ஒண்ணுமே தெரியாத. எத்தனை முட்டு குடும்பத்தை கட்டு தெரியல பாரு நீ.
டேய் ஆனா இதெல்லாம் நான் தான் செய்யறேன்னு சொல்லிட்டு டேய் மன்னரிடத்திலே நீ புகார் மனு நீ கொடுத்துருக்கிறியா?
ஆனா சூப்பர் நீ. ஆ ஆ ஆ
பஸ்ட் என்ன மிலிட்டரி ஆள் ஏத்துக்கிறாங்க? என்ன
தளபதியாரே, ஓடி வருவாருக்கு நாடி நலம் தரும் தெய்வ திருநாடு இந்த முலைநாடு.
மன்னா இல்லை என்று சொல்லவில்லையே.
அந்த சொல்லுக்கு கலங்கம் சூழ்ந்தால் இந்த தலை தரையில உருளும். அதனால உன்னை மன்னித்தேன். என்ன செய்தாரை ஒருத்தல் அவதான நன்மையும் செய்துவிடல். அதனால மீண்டும் உன் மீது அவதூறு சொற்கள் வந்தால், மனுக்கள் வந்தால் உண்மையாகவே உன்னை வெட்டி வீசி விடுவேன். காக்கை கழுலுக்கு இரையாக்கி விடுவேன். புரிந்து நடந்து கொள். ஒரு இன்பச் செய்தி.
என்ன
அயல் நாடு உலக அனுபவம் சென்ற எனது மகனுக்கான அறிவழகன் தாயகம் திரும்பிவிட்டார்.
அப்போ இன்றா?
விழா கோலமாக முதலிலே நாட்டை செயற்பாடு செய்தார்.
அப்படியா? அப்படியா புறப்படுங்க, நான் வந்து கொண்டே இருக்கேன்.
மன்னனாகியவன் மதிகட்டவன் முட்டாள்.
ஆ ஐயா.
ஏய், அவன் பெற்றெடுத்த மகன் இங்கு வருவதாக செய்தி வந்திருக்கிறது.
ஆமா ஐயா, வந்திருக்குது.
அதுக்காட நம்ம ரெண்டு பேரும் இருக்கிறோம்.
என்ன நம்ம நான் டாபர் வேலை செய்யறதுக்கா இருக்கிறோம்?
டேய் போறம்போக்கா, டேய், மன்னன் இல்லாத நாடு மாயான சுடுகாடு என்று உரைப்பார்கள்.
விடக்கூடாது ஐயா. நீ என்ன சொல்லி நான் செய்யறேன். ஆ சுடுகாடு. ஆமா ஐயா,
இந்த நாட்டை கருவறக்காமல் விட மாட்டேன்.
விடக்கூடாது.
குடும்பத்தோட பார்த்துக்கலாம்.
உன்னை
பாபுதான்.
தலைவன்
உன்னை தினம் தேடும் தலைவன், பாடும் தலைவன்.
மயக்கமா இது காதல் மயக்கமா, கண்ணே தயக்கமா, இது காதல் மயக்கமா, இங்கு தினம் தேடும் தலைவன்.
வணக்கம். ஆடுகின்ற தமிழுக்கு அடிபணிந்தார், ஓடுகின்ற பெருநகைக்கு முன்முடி தரித்தார், சிலந்தியில் பண்புணர்ந்தார், சிற்பிகளானார். இந்நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு மகனாக பிறந்து அறிவழகன் என்ற பெயர் பற்றி வெளிநாடு சென்று படிப்பை முடித்துவிட்டு தாயகம் திரும்பியிருக்கிறேன். என்னுடைய தாய் தந்தையை பார்க்க வேண்டும், நாட்டு மக்களையும் பார்க்க வேண்டும். ஆடி பாடிக்கொண்டே தாய் தந்தையை சந்திக்கலாம். வாழ்க்கையே எனது நாடக மேடை.
சத்தியம் இதுவே சத்தியம், சத்தியம் இதுவே சத்தியம், சத்தியம் இதுவே சத்தியம், சத்தியம் இதுவே சத்தியம்,
எத்தனையோ இன்னல்களை பார்த்து விட்டேன். போடா போ.
இதுவே லட்சியம், லட்சியம் இதுவே லட்சியம்.
பின்னும் மண்ணும்
விண்ணும் மண்ணும் இருக்கிற வரையில் நாடகம் அழியாது, விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரையில் நாடகம் அழியாது. ஆமாமா,
ஆணவ கொண்ட மனிதன் உனக்கு என் அன்னையை தவிர வேறு ஒரு தெய்வம்.
இதுவே லட்சியம், லட்சியம், இதுவே லட்சியம்.
ஆடி பாடிக்கொண்டே இருக்கிற காட்சிகளை பார்த்து விட்டோம். அதோ தெரியும் பொற்றாமரை குளம் செல்ல வேண்டும். அங்குள்ள இயற்கை காட்சிகளை பார்த்துவிட்டு பிறகு கால்
நான் காணும் துயரங்கள் யார் காண? நான் காணும் துயரங்கள் யார் காண கூடும்? தந்தையா சொல் இறைவா, உன் இதயம் கல்மனதா உண்மையானது எண்ணி பாரு.
இவங்க ரெண்டு பேருக்கும் பிள்ளை இருக்கும் தானா? அதான் இவங்களுக்கு பிள்ளை இப்ப வந்த ராஜா அவருக்கு பிள்ளை.
நான் காணும் துயரங்கள் யார் காண? நாட்டியல் வாழ்க்கையில் நலமுடன் இருப்பதை நான் தினம் பார்த்தேன். நம்பிய பேருக்கு சோதனை கொடுப்பவன் நீ என நான் உணர்ந்தேன். நாட்டியல் வாழ்க்கையில் நலமுடன் இருப்பதை நான் தினம் பார்த்தேன். நம்பிய பேருக்கு சோதனை கொடுப்பவன் நீ என நான் உணர்ந்தேன். தூணிலும் துரும்பிலும் இருப்பவன் தானே, துடிக்கிறேன் அழைக்கிறேன் வரவில்லை தானே. தூணிலும் துரும்பிலும் துடிக்கிறேன் அழைக்கிறேன் வரவில்லை தானே. ஏழை வாழும் போதும் நான் ஓ
நான் காணும் துயரங்கள்.
காரியத்தில் கண்ணாக இருக்க வேண்டும்.
இன்னும் எவ்வளோ நான் தான் வாங்கறது? எனக்கு குய் எடுத்துட்டாங்க. எனக்கு ஏமா வந்துட்டான் என்ன பிடிக்கிறதுக்கு.
ராஜா, உன்னை பிடிச்ச யமனே நான் மட்டும்தான்டா.
வரலாம். ஐயா சிரிக்காத, சூத்து வாயெல்லாம் பார்த்துட்டு.
ஏய், இந்நாட்டு மன்னரோ என்னை பார்த்து இழிவாக பேசிவிட்டான்.
ஆமாய்யா.
நாட்டிலே கொலை கொள்ளை கற்பழிப்பு அனைத்தும் நடக்கிறது. தலைவிரித்து ஆடுகிறது உரைத்து விட்டான். அதற்கு காரணமே நான் என்று உரைத்து விட்டான். ஏய், இந்த கொலை கொள்ளை கற்பழிப்பு யார் செய்யணும்?
விடலாமா?
சிலுமிச்ச இந்த பையன் ரொம்ப.
கோல கொல்ல கற்பழிப்பு யாரு செய்யணும்?
நீங்க தான் செய்யணும்.
இந்த நாட்டில் என்னை தவிர யாராவது ஆட்கள் உண்டா?
யாருமே கிடையாது ஐயா.
டேய், நாட்டில் நகரம் வர வேண்டும், புறப்பட்டு வா.
ஆ ஆ.
ஆயிர சோதனை கொடுப்பதினால் தான் ஆண்டவன் பெயர் உனக்கா? ஐவரின் மனைவிக்கு நீ செய்த சாதனை அவனை தவிர பிறப்பா? ஆயிரம் சோதனை கொடுப்பதினால் தான் ஆண்டவன் பெயர் உனக்கா? ஐவரின் மனைவிக்கு நீ செய்த சாதனை ஆசைகள் என்பதால் ஆத்திரமானி ஆலயம்
தண்ணி
ஆசைகள் என்பதால் ஆத்திரமானி ஆலயம் ஏனென்று கேள்வியும் தாண்டி காணினில் வாழும் ஏழை நான். ஓ, நான் காணும் துயரங்கள் யார் காணினும்
நான் காதும்
உன் இதயம் உன் மனதால் உன்னை காணவே நானும் எண்ணி பாடுவேன் உள்ளம், உன்னை காணவே நானும் எண்ணி பாடுவேன் உள்ளம்.
யார் காதலும். ஆ.
வரும்போது அப்பா,
நான் அடக்கவே முடியவில்லை மகனே.
என்னப்பா சொல்றீங்க?
சற்று நேரம் அமர்ந்து போகலாமா?
அப்படியே ஆகட்டும்.
காற்று மழை வருவது.